ஹாய்ங்க. இன்றைக்கி வந்து சட்டுன்னு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். முருங்கைக்காய் தழை போட்டு, சரிங்களா? இதில் வந்து என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, குருமிளகு, சீரகம், சோம்பு, வரமிளகா, அப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா வந்துட்டு தேங்காய் துருவி போட்டிருக்கோம். அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் ஒரு தக்காளி, பூண்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிடணும். அதுக்கப்புறமா வந்துட்டு பருப்பு இருக்கு இல்லைங்களா, நார்மலாக நம்ம குழம்புக்கு போடுவோம் இல்லையா, அந்த பருப்பு சும்மா ஒரு கால் டம்ளர் அது, அப்புறம் கூட கொஞ்சம் மிளகா, இதை போட்டுட்டு நல்லா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிடணும். இந்த குழம்புக்கு வந்து தக்காளி ஒன்று தான் போடணுங்க. அது வந்து ஜாஸ்தி போட்டிங்க அப்படின்னா நல்லா இருக்காது, ஒரு மாதிரி கொஞ்சம் புளிப்பாயிடும். அதனால் இதை வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு கடாயில் வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு போட்டுட்டு கொஞ்சமாக பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம் மிக்ஸ் பண்ணி போட்டு நல்லா தாளித்ததுக்கப்புறமா அந்த வெங்காயம் வணங்குறதுக்காக லைட்டாக உப்பு போடுறோம், சரிங்களா? இந்த குழம்புக்கு களி, களி வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. கம்பும் சோளமும் போட்டு அரைச்சது களிக்கு தான் செம்மையாக இருக்கும். சாப்பாட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அந்த வெங்காயம் வணங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை உள்ளே போட்டுட்டு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ ஊற்றிக்கணுங்க. நம்ம பருப்பு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாகும், அதனால நம்ம பார்த்து ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் உப்பு சரி பார்த்துக்கணுங்க. ஒரு கொதி வந்துடணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் பச்சை வாசம் போயிருங்களா, அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணி வச்சுருக்க அந்த முருங்கைத்தழையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருப்போமா, அதை அதில் போட்டுடணும். ஒரே ஒரு கொதி, அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிடணும். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. அட்டகாசமாக இருக்கும். சாப்பா சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் களி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. பக்கத்தில் களியும் வெஞ்ச வச்சாச்சு, அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே அது ஆஃப் பண்ணணும் பண்ணதுமே வந்து கம கமன்னு அப்படியே வாசனை இழுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.